ஏன் என்ன வந்திருக்கிறது யம தர்மனா? ஏப்பா வந்தாரை வரவேற்பது வந்தமிழ்நாடாகும்.
வணக்கம் ஐயா. பலே
எதிரியா இருந்தாலும் மாப்பிள்ள நீங்க சேருங்க, எதிரியா இருந்தாலும் வந்தவர்களை வரவேற்பது வந்தமிழ்நாடு.
அபச்சாரம் செய்தாலும் கூட
விபச்சாரம் பண்ணக்கூடாது,
அபச்சாரம் செய்தாலும் கூட உபச்சாரம் செய்ய வேண்டும்.
செய்யக்கூடாது, செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதா? உபச்சாரம் செய்ய வேண்டும் என்றார்கள்.
உபச்சாரம் செய்யணும், ஆனா அபச்சாரம் செய்யக்கூடாது.
ஆ ஆ
சரி, எதிரியா இருந்தாலும் வந்தவங்களை வாங்கன்னு சொல்றதான் தமிழர்கள் பண்பு.
நீங்க உங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் இது. நமக்குள்ள ஆயிரம் கோபம் இருக்கலாம், ஆயிரம் வன்மங்கள் இருக்கலாம்.
தம்பி தம்பி தம்பி, ஏய் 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 ஏய், இந்தா அங்க தம்பி, உன்னை ஏய் உன்னைத்தான் கிளம்பு, கிளம்புப்பா, கிளம்பு.
ஆனா மரியாதை குறைவாக பேச அந்த பையனையா?
உன்னைத்தான் இப்போதான் தண்ணி குடிப்பா, அதிசயமா இவ்வளவு தண்ணி குடிக்காம
சரி, அவங்க அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டா குடிக்கட்டுமே.
வந்துட்டா போயில. அவர் வந்து அவர் வந்துட்டா
அதாவது ஒருவருடைய தன்மை என்பதை யாம் என்
தம்பி, தம்பி தம்பி, அவர் வந்துட்டாருன்னா அப்புறம் எதுக்கு நிக்கிறீங்க?
எங்க போறீங்க கோச்சுக்கிறாங்க. சரி கோச்சுக்கிறாங்க, போறேன்.
அவதான் போக சொல்றாரே, போக வேண்டியதானுங்க.
சரி போறேன் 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 போறேன்.
போப்பா சொல்றேன்ல.
இல்ல போயிடுவாங்க. அப்படிலாம் அவங்களுடைய பணி மொழி
என்னத்த மண்டையில அப்படி என்னத்தான் வச்சிருக்க? வீங்கி போய் கிடக்குதுல. ஏப்பா ஏ
மண்டையில அவங்க யாரும் மண்டையில எதுவும் வைக்கலையேப்பா.
அங்க பாருங்க, தலையில துண்டை போட்டுக்கிட்டு அமுக்குறாரு.
ஓ, அதை அவரை சொல்றீங்களா? அவருக்கு பாருங்க எந்த நேரத்தை எதை பண்ணணும் தெரியாம நீங்க சொல்ற பார்த்து நான் கூட நீங்க என்னையே தான் சொல்லி நான் தவறான உங்களை.
அவ்வளவுதான் சொல்லி
ஏன்னா நீங்க இப்படி ஆள் கிடையாது. ஏன்னா ஒப்பனை மனது உபசரி தன்மை பேசி
போயிரு, பேச்ச நிப்பாட்டுன்னு சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான்.
பேச்சு யாரும் இங்க பேசலையேப்பா.
போறேனே.
யார் யாரு பேசுனாப்ப?
அப்புறம் தம்பி அவர் வேணாம்ப்பா, ஏ சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கு,
யாருமே இல்லைங்க.
நீ போக மாட்ட. திருவனந்தப்பா போப்பா, போய் பாருப்பா, என்னன்னு போய் பாருப்பா.
ஏனென்றால் என்ன
அவனுக்கு உனக்கு மரியாதை சொல்லிட்டேன், இப்ப என்னங்கிற நீ?
ஏ யாரும்
ஏய் இப்படி சொன்னா கடைசியில் கண்ணு தெரியும்னு சொல்லி விடாங்கப்பா.
யாருமே இல்லாத அவங்க சொல்லிட்டீங்களப்பா.
அங்கதான் சொல்லிட்டு இருக்கேன் போறதில்ல.
அவங்க நீங்க பாருங்க, நீங்க திட்டுன திட்டுல நிக்க கூட விருப்பம் இல்லாம போயிட்டாங்க எல்லாரும்.
அவங்களுக்கே அந்த நிலைமைன்னா உங்கள் நிலைமையை நினச்சி பாருங்க.
ஏன் கொஞ்சம் மிரட்டுற தொனியில பேசுறீங்களே, என்ன காரணம்?
வர வேண்டும், வாங்க.
இல்ல அது இப்படி இருக்கக்கூடாது.
என்ன அப்படி இருக்கக்கூடாது?
நமக்குள்ள ஆயிரம் வன்மங்கள் இருக்கலாம், ஆயிரம் விரோதங்கள் இருக்கலாம்.
என்ன வன்மங்கள்? அப்போனா ஒரு மனுஷன் வந்ததுக்கப்புறம் பேசியிருக்கணும். இந்த நாடகத்தில் எதுக்கு கோமாளி? யார் கேட்க சொன்னா? உங்களை கேட்க சொன்னாங்களா? மனுஷன் ஆள ஐயா ஐயா பாட்டுங்க பாட்டுங்க, ரொம்ப பேசப்படாது.
இல்ல கேள்வி நியாயமானது இருந்துச்சா இல்லையா?
நீங்கள் நல்ல ஒரு புராணம் படித்தவர் தான், நல்ல விஷயமானால் தான், அதெல்லாம் நான் மதிக்கிறேன்.
இல்லை நான் அந்த இடத்துல நான் போகவே இல்லை.
இல்லை நீங்கள் மதிக்கக்கூடியவர் தான். நான் என்ன
அவங்க என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சுட்டா பஞ்சாயத்துல இல்லை.
ஒருத்தன் ஆளோலச்சோ சத்தம் போலன்னா அவனுக்கு உள்ள என்ன வேலைன்னு முதல் யோசிக்கணும். ஏயா மூத்திரம் இருக்க ரெண்டு கிலோமீட்டர் போக வேண்டியதாக இருக்குது. நான் அங்கேருந்து கத்துனா முத உங்களுக்கு கேட்குமா? ஆ இதில் என்ன சவுடாலு, என்ன பேச்சு?
அதாவது கதையுடைய சாராம்சம்னு ஒன்று இருக்கு.
சாரம்சம் இருக்குது, கள்ளச்சாரம் இருக்குது, அது எங்களுக்கு தெரியும்.
ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வது.
இத அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆண்களுக்கு வேலை என்ன?
ஆ பயிரிடுவது, பெண்கள் திணைக்காவல் செய்வது.
உழுது பயிரிடுது. உழுதாச்சா?
ஆ உழுதாச்சா, அப்புறம் உளுந்தாச்சா, ஆ
பயிரிட்டாச்சா? அப்புறம் என்ன களை புடுங்குற வேலையா?
ஆ அப்புறம் எங்களை புடுங்குறங்கிறீங்களா?
பயிரிட்டாச்சுல சோ சொல்ல வேண்டியதானே.
என்னது?
அவ்வளவு சவுடாலு திமிர்.
அப்படிலாம் சொல்ல முடியாது, அப்படிலாம் சொல்ல முடியாது.
எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுறேன். நீ சோப்படாம விட்டு எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுறேன். ஆனா என்ன செய்யணுமா அதை நீ செய்யல பாத்தியா?
ஏப்பா சொல்ல முடியாதியா?
சபிச்சிருவேன். இதே
நீ சமைச்சாலும் சரி, சமைக்க போனாலும் சரி, நான் ஆளை வச்சு கூட சமைக்க சொல்லிக்கிறேன்.
சமைக்கிறேனா மடப்பல சபித்து விடுவேன்னு.
எனக்கு ஆளை சொல்லி சத்தம் போட முடியாது.
சரி, அதெல்லாம் அந்த கடந்து போகுது.
ஆ என்ன செவிடாளு சந்தனம் பூஷணமா இவங்களுக்கு கை.
என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க.
ஐயோ
அப்பா அப்பா என்ன செய்யணுமோ அதை நீ செய்யி, கதையை சுமூகமா நடத்திக்குவோம்.
என்ன என்ன செய்யணும் உங்களுக்கு? இல்லை என்னதான் செய்யணும்?
என்ன செய்ய என்ன செய்யணும்னே தெரியாத ஆள்கிட்ட நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு விஷயம் இந்த சபையிலே வந்து நிக்கிறேன்னு தெரியுது.
என்ன ஒன்று சொல்லிட்டிய, என்ன நிக்கிறிய? நான் இல்லைன்னு சொல்லலை.
அப்புறம்
என்ன செய்யணும் சொன்னா தானே செய்ய முடியும். அப்புறம் என்ன செய்யணும்னு சொல்ல மொட்டையும் சொல்லக்கூடாது. எதை சொன்னாலும் ஒன்று
அதாவது குறிப்பறியும் நன்மை குறிஞ்சி நாட்டு மக்களை கொண்டு.
எங்களுக்கு உண்டு. ஏண்டே எங்க நடந்தேன்?
உங்க நாடு தானே, குறிஞ்சி நாடு தானே உங்க நாடு.
ஆமாம் வந்துருக்கீங்க, பார்த்துட்டேன்.
வந்தீங்கல்ல, என்னை பார்த்தீங்கல்ல, என் தோரணை தெரியுதுல்ல, அடையாளம் தெரியுதுல்ல, தெரியுமா?
தெரியுது தெரியுது, சாமியார் மாதிரி தெரியுது.
சாமியாருக்குன்னு அடையாளம் இருக்குல்ல.
ஆமாம் இருக்கு.
எல்லா சாமியாருமா கையில கட்டி இடுப்புல யானையை மாட்டிக்கிட்டு சுத்துறாங்க.
நித்யானந்த சாமிகிட்ட ஒரு அடையாளம் இருக்கும், ரஞ்சிதாங்கிற அடையாளம்.
அவருக்கு என்ன? ஜெய் அவர் தேவையில்ல.
நான் சொல்கிறேன், அவர்கிட்ட ஒரு அடையாளம் இருக்கும்.
இந்த கதையின் முறைப்படி எனக்கும் அடையாளம். என்னை பார்த்துட்டீங்கல்ல, என்னை பார்த்து இப்போ பொறுமையா கேட்கிறேன்.
சாமியார் மாதிரி தெரியுதுங்க. ஆ
என்னை பார்த்த உடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
அதைத்தான் கேட்குறேன், என்னதான் செய்யணும்னு.
ஆடபய பல்லு தெரிச்சு வந்துருச்சு.
அப்புறம் கடுப்பாயிருவேன். என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்க. அப்புறம் என்ன
என்னுடைய அடக்கத்திற்கும் ஒரு எல்லை உண்டு.
அடக்கத்துக்கும் இதெல்லாம் சரி இல்லைன்னு சொல்லலை. உங்களை பார்த்தாச்சு, என்ன செய்யணும் ஒன்று சொல்லுங்க.
இவ்வளவு பெரிய அறிவாளி, ஒரு ஆகச்சிறந்த ஒரு பாடகர், நல்ல கருத்தை புகுத்தினீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மக்கள் அனைவரும் மதிப்பு மதிப்பளித்தார்கள், நான் உட்பட.
சந்தோஷம்.
இத்தனை சிறப்பு உள்ளடக்கிய தங்களுக்கு வந்திருப்பவர் யார், அவருக்கு வந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படை அறிவு கூட இல்லை என்றால் கதையை சுமூகமாக நடத்த முடியுமா?
முரட்டு லூசா இருக்கும் போல இருக்கே. என்ன செய்யணும்னு சொன்னா தானையா தெரியும். அப்புறம் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னா?
வாங்க அப்படி.
ஓ அங்க வந்துட்டானா? நல்லச்சா இருக்கு அந்த மைக்கு நல்ல.
ஏன்னா சிலருக்கு வந்து இடங்கள் மாறுகின்ற பொழுது அறிவு தானா வேலை செய்யுமா.
ஆ ஆ
நான் உங்களை அது தெரியாம தான் இந்த பக்கமே உங்களை நிற்க வச்சு உங்களை பாடாப்படுத்தி பண்ணேன்.
அப்போ எனக்கு அப்போ அங்கே நின்று அப்புறம் உங்களுக்கு அறிவு குறைஞ்சிடாம என்னது என்னது எப்ப நான் என்னையா செய்யணும்?
மன்னிச்சுக்கிறேங்க, மன்னிச்சுக்கிறேங்க. நீங்க தானே பண்ணணும், நான் ஒன்றும் பண்ண தேவையில்லை. இப்போ ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ பயாச்சு.
அங்கே போயிட்டீங்கல்ல, சிந்தனைக்கு உட்படுத்துங்கள். என்னை நன்றாக உற்று பாருங்கள். ஆ, நினைவு வந்ததா?
நான் என்ன இத்தனை நாள் என்ன கோமா ஸ்டேஜ்லையா இருந்தேன்?
போயா வெண்ண
ஒன்று சொல்லிட்டு போ, ஒன்று சொல்லாம போனா மண்டை வடிச்சு போமியா? என்னையா செய்யணும்?
என்னுடைய கோபத்தின் உச்சத்திற்கு கொண்டு சென்று இருக்கிறாய்.
ஐயோ, உச்சம் போனாலும் சரி உச்சம் வந்தாலும் சரி என்ன செய்யணும் சொல்லுயா மத.
என்ன செய்திருக்க வேண்டும்?
அட என்ன செய்யணும்
இன்னுமா புரியவில்லை?
புரியலையா?
வாங்க, அப்படி
அடங்கொய்யால
என் உருவத்தை நன்றாக உற்று பாருங்கள்.
பார்த்து விட்டேன்.
என்ன தெரிகிறது?
சந்தன கடத்தல் வீரப்பன் சித்தப்பன் மாதிரி தெரியுது.
ஏய், அவர் இப்படியா இருந்தாரு? தலையிலே சடாமோனம் தெரிகிறதா?
இருக்கு, தெரியுது, தெரியுது, தெரியுது.
நெற்றியிலே திருநாமம் தெரிகிறதா? கையிலே கட்டை தெரிகிறதா? இடுப்பிலே யானை தெரிகிறதா? இத்தனை அடையாளங்கள் தெரிந்த தங்களுக்கு என்ன என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லையே.
ஏப்ப நான் அட என்னையா செய்யணும் சொல்லி தொலையா மத. என்ன செய்யணும் என்ன செய்யணும்னா சொன்னாத்தானையா தெரியும், சொல்லாட்டினா எனக்கு என்னையா தெரியும்?
நான் சொல்லிதான் அது தெரிய வேண்டுமா? தொலைந்து போங்கள், நானே கூறுகின்றேன்.
சரி சொல்லுங்க,
என்னை பார்த்தவுடனே தாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
என்னதான் செய்யணும்?
என்ன செய்திருக்க வேண்டும்?
அட என்னதான் செய்யணும்?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
ஆ அப்படி சொல்லு. உன் கூட வந்ததுக்கு மண்டிட்டு விருந்து ஊம என்ன மசித்துக்கிற?
ஏய் ஏய், அறிவாட்ட முட்டா பல சோறு தீர்ந்தோடு சுண்ணாம்பு திக்கிறாயா? மூஞ்சி மோகராட்டிய பாரு. மேடையில நாகரிகம்
ஏன் என்ன நாகரிக? ஏயா இங்க இருந்து இத்தனை கிலோமீட்டர் வந்து என்ன மாயா
அதுக்கு தானே வந்திருக்க. நூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் தாண்டி வந்தீங்க. ஏன்
நூத்தி எண்பத்தி ஏழு கிலோமீட்டர் வந்திருக்கமா இல்லையா?
ஏன் என்ன என்னைய அது செய்யறதுக்கு நீ வந்திருக்க?
அங்க அங்க இருந்து இங்க வந்து மண்டிட்டு ஊமையா போயாங்க.
ஏய் ஏய்,
என்னமோ வரவேற்பு.
சபை சபை நாகரிகம், சபை நாகரிகம் முக்கியம்.
அப்ப இத்தனை பேர் முன்னால உட்கார வச்சு உங்களை நாங்க விருந்து அப்படி எல்லாத்தையும் வச்சு விருந்து போயா இப்படி ஊம்பி தான்.
ஏய் இரியா, ஏய் இரு அப்பா. ஏய்,
அப்புறம் என்ன பேச பேசுற?
நீங்க மைண்ட் வாய்ஸ் சத்தமா வச்சு விட்டிய.
அப்படியே பேசி விட்ட.
டேய், நான் என்ன சொன்னேன், நீ என்னையா சொல்லிட்டு இருக்க?
நீங்க தானே சொன்ன இப்ப.
என்னை பார்த்த உடனே மண்டியிட்டு என்றால் பாதம் பணிந்து விருந்தோம்பல் செய்யவில்லை என்று கூறினேன்.
விருந்து
விருந்தோம்பல், விருந்தோம்பல், மா வாழை பலா.
கொடுமையா சொல்றத முத அழுத்தம் திருத்தமா சொல்லக்கூடாது ஐயா. அதை என்ன அழுத்தம் திருத்தமா மண்டிட்டு விருந்து
அதை யார் சொல்றது? ஆமையா, சாதாரணமாக அல்ல. ஒரு முனிவன் என்ற மரியாதை கொடுத்து பாதம் பணிந்து என்பதை தான் மண்டியிட்டு என்று கூறினேன்.
நல்லா மண்டிட்டு போப்பா.
செய்வீர்களா?
ஆ போதும். நல்ல வரவேற்பு, நல்ல கவனிப்பு, நல்ல பேச்சு, நல்ல பேச்சியா. ஒருத்தனை எவ்வளோ தூரம் உயர்வாக கொண்டு போய் கீழே போட முடியுமோ அந்த அளவுக்கு உயர்வாக கொண்டு போய் கீழே விட்டுட்டீங்கள. ஏப்பா உனக்கு நான் குண்டியா கழுவி விடணுமா ஐயா?
செஞ்சா என்ன தப்பு?
தப்பு கிடையாது, செய்யலாம். நீங்கள் குழந்தையா இருக்கும் பொழுது
செய்யறேன்னு சத்தியம் பண்ணுங்க பாப்போம் இந்த மேடையில.
ஆண்டவன் சத்தியமாக உங்களுக்கெல்லாம் நான் குண்டியை கழுவி விட்டுருக்கேன்.
ஆ, அப்புறம் என்ன?
அப்போ நீங்கள் குழந்தை பருவம், சின்ன வயசில் இருக்கும் பொழுது உங்கள் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் உட்காந்து வச்சு வெளிக்கு இருக்க வச்சு குண்டியை கழுவிட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ,
அது அப்போ. இப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு போய் குண்டி கழுவி விடலை, கழுவி விடலாம், தப்பு கிடையாது.
அப்புறம் என்னையா, என்ன தயக்கம்?
மொத மொத குண்டி இருக்கா?
எங்கே இருக்க வேண்டுமோ அங்கே இருக்கிறதப்பா.
திரும்பியா மொத இங்கே வேறு ரெண்டு கொட்டாச்சியை தூக்கி பின்னால் சொருகி வச்ச மாதிரி குண்டியை வச்சுக்கிட்டு இந்த குண்டியை கழுவுனா நான் எங்கிட்டு போய் கழுவேன்? இந்த குண்டியை கழுவுறதுக்கு எதுக்கு கப்பு தண்ணி வேணுங்கிறேன். வாயில் தண்ணியை வச்சுக்கிட்டு புளிச்சுன்னு ஊற்றுனா போதாது.
என்னுடைய புஜபல பராக்கிரம இந்த தேகத்தையே தாங்கள் இப்படி கூறுகின்றீர்கள்.
இப்படி திரும்பி கண்ணாடி ஒரு தடவை பார்த்தது கிடையாது.
ஏனாப்பா
புஜல போனது புஜல போல பலாகரமா நல்லா பலாப்பழமாத்தியா இருக்கு.
மகாபாரதத்தில் எப்படி பதினாறாயிரம் யானையின் வீரத்தை பொருந்தியவன் பீமன் இருந்தானோ அவனுக்கு சரி நிகர் வீரன் நான் அல்லவா?
நல்லா பேசுறீங்களே.
அதை கூட விட்டுடலாம். இப்போ ஒன்று தப்பு இல்லை, செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டு போயிருக்க.
ஆ சப் ஆ அதெல்லாம் கிடையாது.
ஏ சோப் போடல பாரா.
ஒன்று செத்து மடின்னு இருக்கா வந்தாச்சு.
ஆ
என்னம்மா பேச தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்களே.
சரி, சண்டை போடணும்னு நினைக்கிற தப்பு கிடையாது.
ஆ
என்ன தெரியும் நீ மண்டானம் பண்ற?
இல்லை உங்களுக்கு என்னதான் தெரியும்?
புராணம், இதிகாசம், இலக்கியம், காப்பியம், பத்து பாட்டு, எட்டு தொகை, மேல் கணக்கு, கீழ் கணக்கு எல்லாம் நான் பேசுவேன்.
எனக்கு எல்லாம் தெரியும்.
பரா.
எல்லா பாட்டும் தெரியும். புது பாட்டு, பழைய பாட்டு, நடத்துகிற பாட்டு, எல்லா பாட்டும் தெரியும்.
டேய், சங்க இலக்கியத்தை கூறிக்கொண்டிருக்கிறேன்.
அதை தான் சொல்கிறேன்.
புராணம் தெரியுமா?
எட்டு பாட்டு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை தெரியும்?
எட்டு பாட்டா?
ஆ
அது எட்டு தொகைப்பா.
யார் சொன்னா?
என்ன
எத்தனை பாட்டு இருக்குது?
பத்து பாட்டு எட்டு தொகை.
எட்டு பாட்டு தான் இருக்குது.
பத்து பாட்டு இருக்கு, தெரியல.
எட்டு பாட்டு. எதுக்கு எடுத்தாலும் பொசு பொசு
எட்டு பாட்டு தன்றா பத்து பாட்டு நான் சொல்லவா?
எப்போ
திருமுறாட்டுப்படி, புனராட்டுப்படி, சிறுமானாட்டுப்படி, பெருமானாட்டுப்படி, மதுரை பாட்டு, முல்லை காஞ்சி தெரிய. படிக்கனா சும்மா வந்து ரெண்டா பாட்டு போதுமா?
ஏரியா இந்த மேடையில் நான் நிரூபிச்சு போடுவேன்.
டேய், தோல்விதான் உனக்கு கிடைக்கும். சரியா?
எட்டு எட்டு பாட்டுதே.
பத்து பாட்டு, எட்டு தொகை, நச்சினை, குறுந்தொகை, ஐங்குறு, பத்து பத்து பரி.
ஆத்தா இரியா இரியா, அட இப்போ யாரையா வரு ஏத்தா சவுளி கடைக்கு போய் எத்தனை பாட்டு பாவாடை கேட்பத்தா? எட்டு பாட்டு தானே கேட்ப. பத்து பாட்டு பாவாடை இருக்காத்தா?
பாவாடையா?
ஆமாம்,
என்ன பாவாடை?
உள்பாவாடை.
உள் முட்டா பையில, முட்டா பையில பாவாடைக்குள்ள எட்டு பாட்டையா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
எட்டு பாட்டு தான் என் பாவாடையே இருக்கு. பத்து பாட்டு எங்கேயா பாவாடை?
ஏய், பாவாடைக்குள்ள எட்டு பாட்டை எவன்யா கேட்டான்?
ஆட்டமக்க போய் அப்படித்தானே ஜவுளி கடை கேட்டு வாங்குதியா?
ஐயா, இதிகாச வருதே எட்டு தொகை பத்து பாட்டு.
எட்டு தொகை பத்து பாட்டுன்ட்டு. சரி, அப்படி என்னதான் தெரிஞ்சு நீங்க பேச போறீங்க?
இதிகாசமே ராமாயண மகாபாரதம் படிச்சிருக்கியா? இழிக்காத சொல்லு. ராமாயணம் தெரியுமா?
உங்களுக்கு தெரியுமா?
படிச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன், நீ வச்சிருக்கியா?
நீங்க வச்சிருக்கீங்களா?
எத்தனை?
ஒன்று
வெறும் ஒன்ன வச்சுதான் இத்தனை வருஷமா நீ ஆட்டிக்கிட்டு திரியா?
ஒன்று வச்சதான் ஆட்ட முடியும்.
டேய், ஒன்னட்ட ஒண்ணு தானே இருக்கு.
ஏன்டா அப்புறம் உங்கள்கிட்ட
நான் அப்படி இல்லை, என்கிட்ட ஏழு காண்டம் இருக்கிறது. பாத்துக்கிறோமா? யாரு பெரிய ஆளு?
என்னப்பா எத்தனை எத்தனை?
இப்போ ஒத்துக்கிறியா பெரிய ஆளு? ஏழு காண்டங்களை வைத்திருக்கிறேன்.
இந்த மேடையில் நான் பொதுவாக எந்த மேடையிலையும் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மேடையில் ஜெயமாதவன்ட்ட நான் தோத்துட்டேன்.
என்ன சொல்லுவ? அது அந்த பயம் இருக்கணும். இந்த தோல்வி பயம் இருக்கின்ற பொழுது எதுக்கு அவ்வளவு சத்தம், எதுக்கு அவ்வளவு சவடால்னு கேட்கிறேன்.
ஏப்பா எத்தனை காண்டம் இருக்கு?
என்ன? ஏழு காண்டங்களை வைத்திருக்கிறேன்.
ஏழு காண்டம் இருக்கா?
பரவாயில்ல, நீ பெரிய ஆள் தாயா, பெரிய ஆள்.
ஆ சும்மா இல்ல, ஒரு காண்டம் அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப விலை உயர்ந்ததாக இருக்கும் போல இருக்கு.
ஆ
பரவாயில்ல, அறுநூத்தம்பது ரூபாய்க்கு அப்படி வாங்கணுமா?
ஆமா, அதோடைய நீளம் இவ்வளவு, உயரம் இவ்வளவு.
யானைக்கு போடுறதா இருக்குமோ?
யானைக்கு போடுறியா?
ஆ,
அலைஞ்சிருக்கேன், தேடி தேடி அலைஞ்சிருக்கேன்.
இது
மதுரை முழுக்க அலைஞ்சேன், கிடைக்கல. ராமநாதபுரம் முழுக்க அலைஞ்சேன், கிடைக்கல. ராமேஸ்வரம் முழுக்க அலைஞ்சேன், கிடைக்கல. தஞ்சாவூர் முழுக்க அலைஞ்சேன், கிடைக்கல. ஆனா உலகம் முழுவதும் தேடி சுத்தி அலைஞ்சு ஏழு காண்டத்தை தயார் பண்ணி வச்சிருக்கேன்.
எங்கே வாங்கினீங்க?
மதுரை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், திருச்சி, தஞ்சாவூர் தேடி அலைஞ்சு வாங்கியிருக்கேன்.
எல்லா ஊர்லேயும் அலைஞ்சிங்க, அலைஞ்சு திரிஞ்சு வாங்கினீங்க.
ஆமா,
அங்கெல்லாம் கிடைக்கல.
கிடைக்கல.
கடைசியில் எங்கே வாங்கினீங்க?
சென்னையில போய் அலைஞ்சு வாங்கிட்டு வந்தேன்.
சென்னையில்.
ம்.
அட சண்டாளுக்கு ஏன் அப்படி அலையிற?
ஏன்
ஏன்டா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கக்கூடாது?
ஏன் என்ன பண்ணிருப்ப?
நேராக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிருப்பேன்ல.
ஏன் எனக்கு உடம்பு நல்லா தானே இருக்கு.
ஆஸ்பத்திரி போய் உங்களுக்கு உடம்ப காட்டுறதுக்கா?
வேற
அதான் ஆஸ்பத்திரிக்கு முன்னால் டப்பா நிறையா வச்சுருக்காங்கல்ல, அதில் ஒரு அதில் ஒரு பத்தை தூக்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அப்படியா? இவ்வளவு ஏராளமாக கூறிக்கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு புனிதமானது.
என்ன அறுநூ அறுநூ
பரம்பரை பரம்பரையாக எங்க ஐயா வச்சிருந்தார் நாற்பது வருஷமா, அதுக்கப்புறம் எங்க அப்பா வச்சிருந்தார் முப்பது வருஷமா, இப்ப நான் வச்சிருக்கேன்.
சீ சீ
அடுத்து என் பிள்ளை பேரன்னு எங்கள் பரம்பரை அதை வைத்திருக்கின்றோம். அவ்வளவு புனிதமானது அது.
ஏப்பா அது கிழிஞ்சிருக்குமேப்பா.
ஆ கிழிஞ்சு போச்சு, பத்திரமா மடிச்சு பொட்டியில வச்சிருக்கேன்.
அதை ஏய்யா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டா தூக்கி போட்டுறணும்யா.
ஆ
அதை எதுக்கியா மடிச்சு பெட்டிக்குள்ளே வச்சிருக்க?
தூக்கி போடுறியா? புத்தகத்தை கொண்டு தூக்கி போடுறியா? மிகப்பெரிய பாவத்தை பண்ணி கொண்டிருக்கிறாய். ஒரு படிக்கிற புத்தகத்தோடு நீ தூக்கி போடுறீங்க அப்படின்னா எவ்வளவு உனக்கு மண்டகண திமிர் இருந்தா அதை செய்வ?
புத்தகமா?
என்ன புத்தகமா நினைக்கிற?
நீங்கள் எந்த காண்டத்தை சொல்றீங்க?
ராமாயணத்துக்கு ஏழு காண்டம், பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தை காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம்.
நான் சொல்றது குத்துற காண்டத்தை சொல்லிட்டு.
ஏய் வாயை சேர்த்து குத்தி இப்படி உன்னைய. ஏன் எவ்வளவு பெரிய நூலினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏப்பா நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிலேருந்து எடுத்து தரேன்னு சொல்லும் போதே புரிஞ்சிருக்க வேணாமா? நான் எதை சொல்கிறேன்?
எனக்கு அப்பவே சந்தேகம், மருத்துவமனையில கொண்டு எதுக்கு புத்தகத்தை வச்சிருக்காங்கன்னு.
புஸ்தகத்தை அங்கேயே வைக்கிறாங்க.
நான் கூட பணியாளர்களும் அங்கே செல்லக்கூடிய நோயாளிகளும் பொழுதுபோக்குக்காக படிப்பான்னு நினைச்சு வச்சாருன்னு நான் நினைச்சேன்.
அந்த மாதிரி காமவரி புஸ்தகத்தை படிச்சுதான் இப்போ ஆஸ்பத்திரி இடத்துக்கு. அப்படியா? சரி, ராமாயணம்.
ராமாயணத்தையும்
சரி, ராமாயணம் உங்களுக்கு தெரியும் சொல்றீங்களே, பேசி பார்ப்போம்.
என்ன பேச நினைக்கிறியா? கேளியா பாப்போம்.
ராமாயணத்தை எழுதியது யாரு?
என்ன மொழியில?
அது இந்த இந்த சமஸ்கிருதம்.
வால்மீகி.
தமிழாக்கம் என்னது
கம்மனும் மொட்டை குத்தனும்.
படிச்சிருக்கம்மா.
ஏய் கேள்வியிலே தெரியுதப்பா நீ படிச்சிருக்கேன்னு.
இந்த ராமாயணத்தில்
ஆ டேய் பெரிய ஆங்கில புலவர் கேள்வியா கேள்விய என்ன?
I think இந்த ராமாயணத்தில் இப்போ ராமாயணம் நடந்தது இந்த பகுதி தானே?
அது ராமாயணத்தை பெரும்பாலான கதைகள் நடந்தது இந்த பகுதியில் தான்.
ஆ கேட்டால் கோவப்படக்கூடாது.
இல்லை சும்மா கேளு.
அப்புறம் வந்து தம்பி சூர்யா வந்து இப்படி கேட்டுப்பிட்டியானே காலைல போய் எழுதி போட்டக்கூடாது.
ஆ
அது நான் சொல்லி சொல்லிடுறேன்.
இதுவரை யார் பேரும் நான் எழுதி போட்டதில்லை. உங்களுடைய கேள்வி நியாயமானதாக இருந்து அதில் நான் தோல்வி விட்டா கூட எனக்கு சந்தோஷம் தானே.
அப்படியாங்க?
பாயா
அதான் அறிவாளி கழகு. இந்த ராமாயணத்தில்
ஆ மண்டை புலந்துருவேன்.
I think
கேள்வியை ஒழுங்கா கேட்டு.
சரி கேட்குறேன், ராமனுக்கு எதிரி யாரு?
ராவணேஸ்வரன்.
நல்ல கேள்வி தானே.
ஏ பரவாயில்லையப்பா.
ராவணேஸ்வரனுக்கு எதிரி யாரு?
டேய் ரெண்டுக்கும் ஒரு பதில் தானே.
எதிரி யார்? ராமன் தானே எதிரி.
ஆமா.
சரி, ராமனுக்கு எத்தனை தலை?
ஆ ஒரு தலை தான்.
ராவணேஸ்வரனுக்கு அதில் தான் கேள்வியே இருக்கு.
பத்து தலை. ஏய் பரவாயில்லையப்பா.
அவருக்கு எத்தனை தலை?
பத்து தலை.
அவர் சுகப்பிரசமாக பிறந்தாரா இல்லை ஆப்ரேஷன் பண்ணி வெளியில் எடுத்தாங்களா?
டே ஓங்கி உன் கட்டையில வாயில வச்சு இருக்கிறேன் கூட மனசு ஆறுமாயா? மூஞ்சி முகார கட்டையும். நான் கூட எப்படி பத்து தலை வந்தது, அதற்கான காரணம் எப்படி, என்னென்ன தவங்களை செய்தான், என்னென்ன அஸ்திரங்களை பெற்றான் அப்படின்னு கேட்க பிறகு நான் ரொம்ப ஆர்வமாக குதிச்சுக்கு நிற்கிறேன். சுகப்பிரசாப்பிரதான ஆபரேஷன் பண்ணி வெளியே எடுத்தாங்களா?
தப்பா நினைக்காதீங்க. ஒத்த தலை வெளியே வர்றதுக்கு என்னை பற்றி ஆத்தா செத்தும் பொழைக்குதுங்க.
ஆ ஆ டேய் பிறக்கும் வந்தவன் ஒரு தலைதாயா, அவன் தவம் செய்து வாங்கியது மீதமுள்ள ஒன்பது தலைகளுமே.
அந்த ஆளுக்கு பத்து தலை. அதான் யோசனை பண்ணேன். ஆ தவம் பண்ணி வாங்கினதுனால
ஆ தவம் பண்ணி வாங்கினாலும் மிச்சம் ஒன்பது தலை வந்துச்சு.
நல்ல வேளை தலை மட்டும் பத்து வந்துச்சு.
ஏன்
மித்த எதுவும் பத்து வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? தோரணமால தொங்கும்.
என்னது தோரணமா?
இல்லை கை கால் கை கால் நாக்கு இருக்கட்ட இருக்கட்ட.
அதை தானே சொன்னேன். சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமாம், நீங்கள் வந்தோன்னே கேட்டீங்க, வந்தாரை வரவேற்பது, வந்தவங்களை முதல் வரவேற்பு கொடுக்கணும்.
தமிழருடைய மாண்பு. ஆமா ஆமா சிறப்பு.
தப்பாக நினச்சிக்காதீங்க. நாட்டுக்குள்ளே நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களை உட்கார வச்சு தலைவாழ இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்போம்.
ஏய் என்னையா அப்படி சொல்ற? இருப்பது என்னவோ கூலா கொஞ்சியோ. ஏன் கண்ணபரமாத்த பாக்குறது குசேலன் போறாரு, என்ன இருக்கிற என்ன அரிசி உரமா கொண்டு போனாரு, கைப்பிடி அவள் கொண்டே கொடுத்தாரு.
அவளு தான் கொண்டு போனார்.
ஆனா அதையே கண்ணபரமாத்மா ஆவல் ஆசையை வாங்கிக்கிட்டு அந்த கைப்பிடி அவளை தங்கமா மாத்தி கொடுக்கலையா?
கொடுத்ததுல பார்த்தீங்களா, ராமபிரானுக்கு குகன் கொடுத்தாரு தேன், அதை அன்பா ஏற்றுக்கிட்டாரியா.
இருக்கிறத குடியா மீனையும் தேனையும் ஏத்துக்கலையா? அது போல நான் என்ன அன்பா கொடுக்கின்றாயோ அதை நான் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இந்த மனப்பக்குவம் யாருக்கு வரும்? அப்போ நான் எது கொடுத்தாலும் நீங்கள் சாப்பிடுவீங்க.
நீ எதை சொன்னதை விட அந்த உவமை கொடுத்த பாத்தியா, இவர் கொடுத்தது அவர் மனவார்.
ஆ ஆ
அப்படி சொல்கின்ற பொழுது என்னுடைய பக்குவத்தை நீ பார்க்கணுமா இல்லையா?
அப்போ நான் கொடுக்கறத நீங்கள்
எதை வேணா கொடு, அதை உள்ளன்போடு நான் ஏற்றுக்கொள்கின்றேன்.
சரி. ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிடுவீங்களா?
என்னைய பார்த்தா கட்டிங் சாப்பிட்ற மாதிரி தெரியுதா?
புல்லே சாப்பிடுவீங்களா?
சீ, முற்றும் துறந்த முனிவனப்பா.
லேசாக மூடியில் ஊற்றி மூக்க காமிச்சாலே போதும், அங்கிட்டு ஓடிடுவீங்க.
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்ற ஆசைகளை அறவே வெறுத்தவனப்பா நான்.
அப்போ மூவாசியும் உங்களுக்கு கிடையாது.
எந்த ஆசை கிடையாது.
பரவாயில்ல, உங்களை மாதிரி ஆளுதே நம்மளுக்கு வேணும்.
ஏன்
இல்லை எல்லாத்தையும் அறுத்துட்டீங்களே,
அரு டேய் அறுக்கலை வெறுத்துட்டேன்.
வெறுத்துட்டீங்க, எதுவுமே வேணாம்னு.
ஆ எந்த இந்த பிறவியிலே எவ்விதமான ஆசையும் வேண்டாம் என்று வெறுத்து விட்டேன்.
அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகலை.
இந்த பிறவியில் ஆகல,
ஆ குடும்ப கட்டுப்பாடு பண்ணியாச்சு.
கட்டுப்பாடோடு இருக்கலாம்னு குடும்பத்தை விட்டுட்டேன்.
இருக்குங்க இருக்குங்க. சரி இருக்கட்டே. ஏன் சாமி உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்.
என்னப்பா சும்மா கேளு, தயங்காம கேளு.
உங்கள் அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
என்ன பண்றாரு?
படைக்கிறார், சகலத்தையும் படைக்கிறார்.
எல்லாத்தையும் படைக்கிறார். ஒரு மனுஷனை படைச்சது உங்க அப்பா தான்.
ஆமா, கேளு.
சின்ன விஷயம்தான். மனுஷன் உடம்ப நல்லா ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்,
சரி, மனித உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கா அதற்கு பலவிதமான வழிகள் உண்டு.
என்ன பண்ணணும்? ம்
அதாவது உடல் ஆரோக்கியம் என்பதற்கு முதலில் உடல் தூய்மை ரொம்ப முக்கியம். அதன் பிறகு உணவு என்பது ஒரு வயிறு மட்டும் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சாப்பிடக்கூடாது. அரை வயிறு தான் சாப்பிடணுமா. அப்படி அரை வயிறு சாப்பிட்டு வாழ்ந்தாலே தேகம் பல ஆண்டுகள் ஆரோக்கியமாக வாழ்மா.
ஒரு விஷயத்தை நான் சொல்றேன், மக்களுக்கு அதை விரிவாக்கமா நீங்க சொல்லுங்க.
சொல்லுப்பா.
இப்ப நாள் இரண்டு, வாரம் இரண்டு, மாதம் இரண்டு, வருஷம் இரண்டு.
ஆமா, அப்படியும் பிரித்திருக்கிறார்கள். நாள் இரண்டு, ஒரு நாள் ஒன்றுக்கு இரண்டு முறை மலம் கழித்தால் உடல் தேகம் என்பது ஆரோக்கியமாக இருக்கும்.
பெரியவங்க சொல்லுங்க, பெரியவங்க நல்லா கவனிங்க. இது உண்மையிலேயே சாமி சொல்றதெல்லாம் நடைமுறை விஷயம். இப்போ நான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மலம் ஜலம் கழிச்சிடணும். வீட்டில் எவன் செத்து கிடந்தாலும் சரி, காலையிலையும் சாயங்காலமும் வெளிக்கு இருந்துடும்.
தேக ஆரோக்கியம் முக்கியம் இல்லையா?
அப்போ கழிவுகளை வெளியில் தள்ளிடணும்.
ஆமா, எண்ணெய் தேய்த்து குளித்தால் உடலில் அந்த உஷ்ணம் என்பது குறையும்.
வாரம் இரண்டுனா யார் என்ன தேய்ச்சி குடிக்கிறீங்க? வருஷத்துக்கு ஒரு தடவை, அது யோசனை பண்ணி தான் தலையிலே வைக்கிறீங்க.
ஆனா எப்ப எப்ப இந்த மாதிரி கருத்து கந்தசாமியா மாறினீங்க?
இல்லை சொல்லணுமா இல்லையா மக்களுக்கு?
சரி சரி,
இப்போ மாதம் இரண்டுன்னா
அது இங்கதான் ரொம்ப முக்கியமான ஒன்று.
ம்
ஒரு மனிதன் இல்லறத்திலே ஈடுபட அல்லவா, அது மாதம் இரண்டு முறை வைத்துக் கொண்டால்தான் உடல் என்பது ஆரோக்கியமாக இருக்குமா.
சொல்றது புரியுதா? புருஷனும் முண்டாட்டியும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை தான் சந்தோஷமா இருக்கணுமா?
ஆமா, யோகிகள் ஞானிகள் அதை தானே கூறியிருக்கிறார்கள்.
இவன் ஒரு நாளைக்கே பதினஞ்சு தடவை செஞ்சானா கொடிமரம் மசித்துல நிற்கிய.
புரியவில்லையே.
கொடிமரம் என்றால் இப்படி இருக்கும்.
சரி, அது சுதந்திர தின விழாவிற்கும் குடியரசு தின விழாவுக்கெல்லாம் கொடியேற்றுவார்கள்.
ஆ, போக போக உங்களுக்கு புரியும். இப்போ கொடி
தினமும் பதினைந்து முறை கொடியேற்றுகிறார்கள்.
அவன் தெம்பு இருக்கு ஏத்துறியா, கடைசியில் ஏற்ற முடியாமல் செத்து முளைக்கிறியா?
அப்படியா? ஒன்று புரியவில்லையாப்பா.
புரியாது. டொங்காசு போட வேண்டும்.
அப்படி ஒரு காசா?
ஏன் இருக்கு தெரியாதா?
இல்லையே.
டொங்காசுனால எல்லாம் தப்பாக நினைப்பான்.
இருபது ரூபாய் காசு கூட சமீபத்தில் பார்த்து விட்டேன்.
ஆ,
ஆனா தாங்கள் கூறும் ஒரு காசை நான் பார்க்கவே இல்லையே.
அதை எல்லாரும் தப்புன்னு நினைக்கிறாங்க. டொங்காசுங்கிறது தப்பான வார்த்தை கிடையாது.
ஆ சரி, ஆ ஆமா, இறைவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய உண்டு.
இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். கோயிலுக்குள்ளே என்ன இருக்குது? உண்டியல் இருக்கு. உண்டியலில் காசு போடுறோம்.
சரி, எப்படி?
காசு போட்டோன்னு சத்தம் எப்படி கேட்குது? தொங்குன்னு கேட்குறது.
ம்,
போடுறது என்ன? காசு. அதான் டொங்காசு.
இப்படிலாம் விளக்கம் சொன்னா வாயச்சத்து குத்தி அப்படி குத்தி விளக்கத்தை பார்த்து உங்காசுக்கு விளக்கம் சொல்றாள்.
சரி இருக்கட்டும்.
என்ன பண்ற இந்த இடத்துல?
இப்போ மகாபாரதம் உங்களுக்கு தெரியுமா?
கேளு சொல்றேன்.
மகாபாரதத்தில் I think
ஏய், இந்த வார்த்தை சொல்றதுக்கும் உன் வாயை கிழிக்க போற பாருப்ப.
மகாபாரதத்தில் பஞ்சில வேண்டவங்க அஞ்சு பேர்.
சீ, பஞ்சபாண்டவர்கள் ஐவருக்கு மணி அழியாபத்தி வாழ்ந்தால் பாஞ்சாலி.
அவங்களுக்கு அழியா பத்தினி யாரு? ஆ, நல்ல விஷயத்தை கேட்குறேன். அந்த அம்மாவுக்கு ஏன் பாஞ்சாலின்னு பேர் வந்துச்சு?
ஏய், இதெல்லாம் ஒரு கேள்வி ஐயா, வேற ஏதாவது பெரிய கேள்வி கேள்வியா? நேரம் ஆயிடுச்சு அப்படியா?
அடைக்கு வாங்க, என்ன நேரமாச்சு? நம்ம ஊர் தான்.
ஏய், இதெல்லாம் சின்ன கேள்வியா பெரிய கேள்வியா கேள்வியா?
சின்ன கேள்வியாக இருந்தாலும் மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி போகணும்.
இப்ப என்ன உன் பிரச்சனை இப்ப?
பாஞ்சாலின்னு அந்த அம்மாவுக்கு ஏன் பேர்?
அவ்வளவுதான். ஆனா அவளோட அந்த அம்மாவோட பேர், ஏய் என்ன கேட்டு கொஞ்சம் இது போற.
பாடம் தொடங்கி இந்த வரேன்.
சரி சரி, அப்ப காரணம் என்னவென்றால் அந்த அம்மாவுடைய பேர் வந்து கிருஷ்ணனை. கிருஷ்ணனை என்பதுதான் பாஞ்சாலியுடைய உண்மையான பேர். ஆனா அந்த அம்மாவுக்கு முக்கியமாக வழங்கப்படக்கூடிய பேரு ரெண்டு, ஒன்னு திரௌபதி, இன்னொன்று பாஞ்சாலி. ஏன் திரௌபதி? அவ அப்பா பேரு துருபதன். துருபதற்கு மகளாக பிறந்ததால அந்த அம்மாவுக்கு பேர் திரௌபதி.
சரி.
திரௌபதி மகள். ஏன் பாஞ்சாலி என்றால் அந்த துருபத மன்னன் ஆண்டாமத்தில நாடு, அந்த நாட்டு பேர் பாஞ்சால தேசமாம்.
ஆ ஆ
பாஞ்சால தேசத்து மன்னனுடைய மகளாக பிறந்தாள் இல்லையா, அந்த தேசத்துக்கு இவள் மகாராணியை வரும் என்பதற்காகத்தான் வைக்கப்பட்ட பெயர் பாஞ்சாலி. சின்ன கேள்விப்பா, வேற வேற என்ன கேட்கிற? வேற இதிகாசம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, வேற வேற என்ன தெரியும் உனக்கு?
சின்ன விஷயத்துக்கே பதில் சொல்ல முடியல, நீ பெரிய பெரிய கேள்வி கேட்ட.
பதில் சொல்ல முடியலையா?
அடையா நீங்க.
ஏய் இப்பதான் இருங்க, நே இப்பதான் நீங்க கேட்ட கேள்வி பதில் நெஞ்சடக்க சொல்லியிருக்கேன்.
சரி அவ்வளோதான். யார் பார்க்க வந்தீங்க? யாரு?
சொல்ல காது கேட்கலையா? வயசாச்சு அப்படித்தான்.
இங்கே இங்கே வாங்க, இங்கே வாங்க. கேட்டுக்கு தான் இருந்தேன்.
ஆ
பாஞ்சால தேசத்தில் அந்த அம்மா பிறந்ததுனால
ஆமா, ஏன்னா அவங்க அப்பா பேர் துருபதன். துருபதன் மகளாக பிறந்ததாலே அவள் வைக்கப்பட்ட பேர் திரௌபதி. பாஞ்சால தேசத்து இளவரசியாக அவள் பிறந்ததன் காரணமாகத்தான் வைக்கப்பட்ட பேர் பாஞ்சாலி.
ஐயா போய் நல்லா போய் மகாபாரதம் படிச்சுட்டு வாங்க போங்க.
ஏ படிச்சிருக்கனப்பா.
யாரை பார்க்க வந்தீங்க?
ஏ என்ன ஒண்ணு பதில் சொன்னா பாராட்டு.
விடுங்க விடுங்க போங்க, பொழைச்சிக்கோங்க. தப்பு இல்லை, என்ன பாராட்ட சொல்றீங்க?
எப்படிதான் பண்ற? நீ என்ன கேள்வி கேட்ட?
உட்காந்துருக்க ஆளுக்கு பூரா இல்லை ஞானசர்கள்.
ஏ இரியா, நீ என்ன கேள்வி கேட்ட?
அந்த அம்மாவுக்கு ஏன் பாஞ்சாலின்னு பேர் இருந்துச்சு?
சுருக்கமா சொல்றேன். அந்த பாஞ்சால தேசத்தின் இளவரசியாக தோன்றியதன் காரணமாக வைக்கப்பட்ட பெயர் பாஞ்சாலி.
நல்லா படிச்சுட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
டேய் படிச்சதுனால சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் படிச்சா படிச்சாண்டா
அடுத்தது யார் பார்க்கணும்? நீங்கள் சொன்னது பொய்ன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன ஏற்று வச்சிருக்கீங்க?
பொய்ன்னு சொல்லுவியா?
ஆமாம், நீங்கள் சொன்னது உண்மைன்னா நானும் ஏற்றுக்குவேன்.
பாஞ்சாலின்னு ஏன் பேரு வந்துச்சுன்னு நான் சொன்ன விளக்கம் பொய்யா?
பொய் தானே
எப்படி பொய் என்கின்றாய்?
நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ சொல்லு.
இனிமேல் எந்த மேடையிலும் பொய் சொல்லாதீங்க.
சரி.
உட்காந்துருக்க பூரா எல்லாம் ஞான பயிர்கள்.
ஆமாமா
அவங்க முன்னால் நம்ம உண்மையை தான் பேசணும், பொய் சொல்லக்கூடாது, தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாமா, இப்போ சொல்லக்கூடாது. ஆ ஓகே, உன் கேள்வி என்ன?
அந்த அம்மாவுக்கு ஏன் அந்த அம்மாவுக்கு ஏன் பாஞ்சாலி பேர்?
பாஞ்சாலி தேசத்தின் இளவரசியாக அவள் தோன்றியதன் காரணமாகவே அவளுக்கு வைக்கப்பட்ட பேர் பாஞ்சாலி.
என்ன ரத்த கொதிப்பா?
அது மட்டும்தான் வரல, அதையும் வர சொல்லு.
அப்புறம் என்ன பாஞ்சாலி?
ஏய் நீ அதை தான் கேட்ட, ஏன் பாஞ்சாலி பேர் வந்துச்சுன்னு?
அப்படி கிடையாது. அந்த அம்மா அந்த அம்மாவுக்கு அப்படிலாம் பேர் வைக்கல.
உன் கேள்வி என்ன? உன் கேள்வி என்ன?
அந்த அம்மாவுக்கு ஏன் பாஞ்சாலின்னு பேர் வச்சாங்க?
ஏன்னா அவங்க அப்பா பேர் துருபதன். துருபதனுக்கு மகனாக பிறந்ததாலே அவளுக்கு வைக்கப்பட்ட பெயர் துருபதி. அவள் பாஞ்சால தேசத்தின் இளவரசியாக தோன்றியதன் காரணமாக அவளுக்கு வைக்கப்பட்ட பெயர் பாஞ்சாலி.
சாமிக்கு லூசு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அவ்வளோ இருக்கு.
உன்னையெல்லாம் சந்திச்சேன்னா உண்மையாவே ஆயிடுவேன் போல. ஏய் நீ கேள்வி கேட்டுக்க பதில் சொல்லியிருக்கேன், ஒண்ணு ஒத்துக்க.
அந்த அம்மாவுக்கு அந்த இல்லைங்கிறேன்.
ஏன் இல்லைங்கிற?
நீங்கள் சொன்ன பதில் பொய் கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க.
இதான் என் பதிலு.
தெரியலன்னா ஒரு விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அந்த அம்மாவுக்கு ஏன் பாஞ்சாலின்னு பேர் வந்துச்சு?
துருபதன் மன்னனுக்கு மகளா.
ஐயா மறுபடியும் அதே சொல்லிக்கிட்டேன்.
ஏ எத்தனை சொல்ல உண்மை உண்மை உண்மைதானே?
நீங்கள் அழுத்தி சொன்னா அது உண்மைன்னு சொல்லிட முடியுமா?
ஏ அழுத்தி சொன்னாலும் மெதுவா சொன்னாலும் உண்மை தானப்பா.
பொய் சாமி. ஏன் சாமி?
அப்ப நீ என்ன சொல்ல வர்ற? பாஞ்சாலி தேசத்து இளவரசின்றதுனால பாஞ்சாலி இல்லைங்கிறியா?
இல்லை,
சரி, நீ சரியான ஆளு. இந்த இப்ப சொல்றேன், இங்க பாரு, நீ கோமாளிதான், நான் நாரதர். இது இல்ல பாஞ்சால தேச இளவரசி இல்லைன்றதுனால பாஞ்சாலி இல்லைன்றதை தவிர்த்து ஏன் மக்கள் ஏத்துக்கிற மாதிரி நீ ஒரு காரணம் சொல்லு. இன்னையிலிருந்து இந்த கட்டையை நான் முடிக்கல. வா வா வா, விடியா விடியா, வந்தாமல போனா போயிட்டு போய் விடியா சொல்லியா.
அதுக்கு மேலே நான் என்ன செய்ய? ஐயா வாக்கு கொடுத்தாரு. சரி வாங்க. அந்த அம்மாவுக்கு ஏன் பாஞ்சாலி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, அந்த அம்மாவுக்கு புருஷன் எத்தனை பேர்?
அஞ்சு பேரு.
பழைய விலை தேவாவா? ஏ கட்டபொம்மு நடமா நடக்குதுங்க.
பிடிபட்டது பாஞ்சாலங்குறிச்சி அதானே. சரி சொல்லுங்க.
அந்த அம்மாவுக்கு புருஷன் எத்தனை பேர்?
அஞ்சு பேரியா?
அஞ்சு பேர்.
ஆமா
தமிழில் சொல்லணும்னா அஞ்சு
ஆமா, தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகதேவன் சொல்லக்கூடிய ஐவர் தான் பஞ்சபாண்டவர்கள்.
அஞ்சு. அதை ஹிந்தியில் சொன்னோம்னா
இங்கே வந்திருந்து நீ ஹிந்தியில சொல்ல சொல்ற, முதல்ல ஹிந்தி உனக்கே தெரியாது. முதல்ல எப்படி சொல்லுவான்?
ஹிந்தியில் சொன்னோம்னா எப்படி சொல்லுவான்? பாஞ்ச் பாஞ்ச்.
ஆமா பாஞ்சனா. ஆமா
அஞ்சு பேர்னா ஹிந்தியில் சொன்னோம்னா அது பாஞ்ச்.
பாஞ்ச்.
அஞ்சு பேர் கூட அந்த அம்மா ஜாலியாக இருந்ததுனால அதுக்கு பாஞ்ச் ஜாலி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
ஏ ஓங்கி விட்ட தலை தனியா போய் விழுந்துடும். பாஞ்சனா அஞ்சா, அஞ்சு பேரும் இந்த அம்மா ஜாலி. டேய் இந்த அஞ்சு பேரும் ஒரு நேரத்தில் தான் ஜாலியா இருந்துச்சு.
அது எனக்கு என்ன தெரியும், நான் என்ன கேஷட்டாக போட்டேன்?
டேய் அப்படி நீ இந்த உன் கற்பனையை முதல்ல நிப்பாட்டு. அந்த அம்மா அப்படி இல்லை, ஒரு ஆண்டு ஒருவனு குடும்பம் நடத்தி அந்த ஒரு ஆண்டு முழுக்க அவனையே மனதில் நின்னுவாளாம்.
சே, நல்லா பெரிய மனுஷன் பார்த்தா இப்படி இருக்கியே.
என்னாச்சு ஏப்பா?
அந்த பொம்பளை போய் அந்த ஆளோட போய் குடும்ப நடத்த போய் பார்த்துருக்க பாரு.
ஏய் நான் பார்க்கலையா, இதுதான் கட்டளை. ஒருவேளை அந்த ஒரு வருஷத்துல வேற யாராச்சும் மனசுல நினைச்சான்னா அவ தீயில இறங்கும்போது அவ கருகிடுவா. இது வரைக்கும் அவ கருகிடாளா? இல்ல, அவள் வாங்கிய வரம் அப்படி.
ஆ ஏன்
அதனாலதான் ஐவ ஒரு ஆண்டுகள் ஒரு மட்டுமே உண்மையாக இருந்த குடும்பத்தியாலதான் தீயில இறங்கி தன் கற்பை நிரூபிச்சுட்டு தான் மறுபடியும் இன்னொருத்தர் குடும்பம் நடத்துவா.
அப்போனா அப்போனா அந்த அம்மாவுக்கு கற்புளுத்தி அப்படி இருக்கு.
ஏ
கற்புளுத்தி
வாயில வரல விடு, கற்பு தீ விடு தொலை.
ஆ கற்புத்தி. ஆ சரி, யாரை பார்க்க?
நல்ல சத்தம் வருது. யாரா இருக்கா உள்ள?
ஒருவருக்கு இருவர்.
யார் அந்த ரெண்டு பேரு?
ஒன்று தங்கை வள்ளி, இன்னொரு ஆள் குள்ளி.
குள்ளி யாரு?
குள்ளிங்கிறத நான் கட்டிக்கக்கூடிய பிள்ளை.
அப்ப அந்த பிள்ளை முதல்ல என்கிட்ட அனுப்பி வை.
எவ்வளோ கொடுப்பீங்க?
சீ, நான் தான் அப்பவே சொன்ன முற்றும் துறந்த முனிவன்னு. ஆசி வழங்க வேண்டும்.
அப்படிலாம் சொல்லாதியா, ரொம்ப சிரமப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஏப்பா? ஆ
ஒரு ஐம்பது ரூபா குடியா.
யா ஏன்னா எனக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையா? என்னை பார்த்து முப்பது கோடி தேவர்கள் எந்திரிச்சு நிற்கக்கூடிய எந்த ஐம்பது ரூபா கேட்கிற, இதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, முப்பது ரூபா குடியா.
முப்பது ரூபாய். மகரிஷி, ராஜரிஷி, தேவரிஷி எனும் பட்டம் பெற்றவன் நான். கேட்கலாமா முப்பது ரூபா?
சரி விடியா. ஐயோ பத்து ரூபா குடியா, டீ குடிக்க.
எவ்வளவு கேட்ட?
பத்து ரூபாயா?
என்னை பார்த்தால் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்தியை நடுங்குவார்கள். கேட்கலாமா பத்து ரூபா? குறை.
அதுவும் இல்லையா. சரி ஒரு அஞ்சு ரூபா குடியா, கள்ளமிட்டாங்க தின்ன.
எவ்வளவு கேட்ட?
அஞ்சு ரூபாயா?
நான் இப்ப கூப்பிட்டா கூட சூரியன் வருவேன், அக்னி வருவேன், வாயு வருவேன், சந்திரன் வருவேன், சூரியன் வருவேன். அப்படிப்பட்ட என்னட்டா நீ கேட்கிற இவ்வளவு காசு?
அப்போனா ஓசியா?
அழைத்து வாருங்கள். அதைத்தான் எதிர்பார்த்தேன். நாராயணா.
அதை சொல்லி தொலை வேண்டியதானே ஓசின்ட்டு. கொடுமை.